புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கிட்டத்தட்ட 9 மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா தற்போது பூமிக்கு திரும்பி இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாருமே எதிர்பாராத வகையில மருத்துவர்கள் சுனிதா வில்லியம்ஸ் பற்றி வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவலானது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு என்னதான் நடந்தது? விண்வெளியில் 9 மாதங்களாக தங்கியிருக்க காரணம் என்ன? 8 நாட்களில் திரும்பி வர வேண்டிய சுனிதா வில்லியம்ஸுக்கு என்னதான் நடந்தது அப்படின்னுட்டு சுனிதா வில்லியம்ஸ் பற்றியும் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் தங்கியிருந்ததை பற்றியும் மருத்துவர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவலை பற்றியும் இந்த வீடியோவில் துல்லியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். 17 மணி நேரம், கிட்டத்தட்ட 17 மணி நேர பயணத்துக்கு பிறகு சுனிதாவுடன் டிராகன் என்ற விண்கலம் கடலில் இறங்கியது. ஒட்டுமொத்த மக்களும் மிக பெரும் மகிழ்ச்சியில் திளைத்தாங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்துல 286 நாட்களாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பினாங்க அப்படின்ற தகவல் தான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் மிக பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. இந்திய நேரப்படி சுமார் அதிகாலை 3:30 மணிக்கு, மார்ச் 19ஆம் தேதி 3:30 மணிக்கு அவங்க பயணித்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் புளோரிடா மாகாணத்திற்கு அருகில் கடலில் இறங்கி மிதந்தது. வெளியே வந்த சுனிதா வில்லியம்ஸ் அந்த விண்கலத்திலிருந்து வெளியே வந்து பார்த்து சிரித்தபடி கையசைத்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தாங்க. புட்ச் வில்மோர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களான அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹேக், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் இந்திய நேரப்படி மார்ச் 18ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் 17 மணி நேர பயணத்துக்கு பிறகுதான் பூமியை அடைந்தாங்க. இந்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் வளிமண்டல மறுநுழைவு என்று அழைக்கப்படும் ஆபத்தான கட்டத்தை கடந்து பூமியை நோக்கி பயணித்தது. பிறகு பல்வேறு கட்டங்களாக பாராசூட்டுகள் விரிக்கப்பட்டு அதனுடைய வேகம் குறைக்கப்பட்டு நீரில் இறங்கி மிதந்தது. இதற்கு பிறகு இந்த 4 விண்வெளி வீரர்களும் அமெரிக்க நேரப்படி இரவு 11:19 மணிக்கு ஹூஸ்டனில் உள்ள ஜான்சன் விண்வெளி மையத்தின் எலிங்டன் ஃபீல்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
இங்கு அவர்களுக்கு விண்வெளி பயணத்திற்கு பிறகான மருத்துவ பரிசோதனைகளும் பயிற்சிகளும் அளிக்கப்படும் அப்படின்னுட்டும் செய்திகள் வெளியாகியிருந்தது. அவர்கள் வந்த விண்கலம் ஸ்பிளாஷ் டவுன் என்ற செயல்முறையின் மூலம் கடல் பகுதியில் இறங்கியது. அதாவது விண்கலம் இறங்கும் போது கடலில் உள்ள தண்ணீர் மிக பெரும் அளவில் தெறிக்கும் அப்படின்றதுனால அந்த செயல்முறையை ஸ்பிளாஷ் டவுன் அப்படின்ட்டு சொல்றாங்க. சற்று தொலைவில் படகுகளில் காத்திருந்த மீட்பு குழுவினர் 4 விண்வெளி வீரர்களையும் பத்திரமாக மீட்டாங்க. டிராகன் விண்கலம் பூமியின் வளிமண்டலத்திற்குள்ளார நுழைந்த போது கட்டுப்பாட்டு அறையுடனான தகவல் தொடர்பு சில நிமிடங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 9 நிமிடங்களுக்கு துண்டிக்கப்பட்டது. இதனால அனைவருமே பயந்து போயிட்டாங்க. உள்ள இருந்தவங்க இல்ல, வெளியில இருந்த மக்கள். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா இது வழக்கமான நடைமுறை அப்படின்றது தெரிய வந்தது. அந்த நேரத்துல விண்கலத்தை சுற்றி சுமார் 1927 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருந்தது. டிராகன் விண்கலத்தின் வெப்ப தடுப்பு ஓடுகள் உள்ளே இருந்த விண்வெளி வீரர்களை பாதுகாத்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு தகவல் தொடர்பு மீட்கப்பட்டு கடலில் இறங்குவதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டது. தன்னிச்சையாக விண்கலம் பூமியை நோக்கி வந்தது. அப்போது விண்கலம் சுமார் 27,000 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு விண்கலத்தின் வேகத்தை குறைக்கும் பாராசூட்டுகளும் விரிந்தன. நாசாவின் கேமராக்களில் இந்த நிகழ்வுகள் தெளிவாக படம் பிடிக்கப்பட்டது. அதன் பிறகு படிப்படியாக வேகம் குறைக்கப்பட்டு கடலில் வந்து விழுந்த விண்கலத்தை நாசாவின் மீட்பு படகுகள் பத்திரமாக கப்பலுக்கு எடுத்து வந்தது. விண்கலம் கடலில் விழுந்தபோது அதை சுற்றி பல டால்பின்கள் மேல்புறத்துல நீந்தி கொண்டிருந்தது. இதை நாசாவின் கேமராக்கள் அழகாக படம் பிடித்தும் காட்டியது. கடலில் இருந்து விண்கலம் மீட்பு படகில் ஏற்றப்பட்ட போது அதில் இருந்த கடல் நீர் கொப்பளித்து வெளியேறியது. சரி, 9 மாதங்களாக விண்வெளியில் இருந்த சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக தரை இறங்கிட்டாங்க. இனி என்ன பாதிப்பு இருக்க போது, சந்தோஷமா இருக்க போறாங்க அப்படின்னுட்டு நினைத்த வேலையில தான் மருத்துவர்கள் பல அதிர்ச்சியான தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 9 மாதங்களுக்கு பிறகு சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் பூமிக்கு திரும்பி இருக்காங்க. அவர்கள் விரைவில் டெக்சாஸ் மாகாணம் ஹூஸ்டனில் உள்ள ஜான்சன் விண்வெளி மையத்திற்கு அழைத்து செல்லப்படுவாங்க. அங்கு மருத்துவ நிபுணர்களால் பரிசோதிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதன்படி பல அதிர்ச்சியான உண்மைகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அவங்க அங்கு சென்ற பிறகு நீண்ட கால விண்வெளி பயணங்கள் உடலை பாதிக்குமாம். விண்வெளி வீரர்கள் எலும்பு அடர்த்தியை இழந்து தசை இழப்பையும் சந்திப்பாங்களாம். இரத்த ஓட்டமும் பாதிக்கப்படும், கண் பார்வையும் பாதிக்கப்படுமா. உடல் இயல்பு நிலைக்கு திரும்ப நீண்ட காலம் ஆகும் என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகிய இருவரின் உடலும் புவியீர்ப்பு விசையுடன் வாழ்வதற்கு மீண்டும் பழகுவதற்கு அவங்க விரிவான உடற்பயிற்சி முறை பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரியும் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. விண்வெளியில 9 மாதங்களுக்கு மேலாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸினுடைய உடல்ல பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றதாம். விண்வெளியில் வாழ்வது, அங்கிருந்து பூமிக்கு திரும்புவது ரொம்ப கடினமான சவால் நிறைந்த பயணமாக இருக்குமா. அதாவது விண்வெளியில் நீண்ட காலமாக தங்கி அதன் பிறகு பூமி திரும்பும் விண்வெளி வீரர்களால் பெரும்பாலும் இயல்பாக நிற்கவோ நடக்கவோ கூட முடியாது. அவ்வளவு ஏன், அவர்களால் உடனடியாக தங்களுடைய அன்பானவர்களை சந்திக்க வீட்டுக்கு கூட செல்ல முடியாது. மன ரீதியாகவும் அவர்கள் சிக்கலை எதிர்கொள்வாங்க. விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பியவுடன் விண்வெளி வீரர்களுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும் அப்படின்ற மாதிரியும், சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் பல உண்மைகளும் வெளியாகி இருக்கின்றது. விண்வெளியில ஈர்ப்பு விசை இல்லாமல் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு 90 நிமிடங்களுக்கும் ஒரு முறை அவர்கள் சூரிய உதயத்தை காண நேரிடும். சர்வதேச விண்வெளி நிலையம் ஒவ்வொரு 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை பூமியை சுற்றி வருவதால பூமியின் இரவு பகுதிக்கு செல்லும் போது இரவாகவும் பகல் பகுதிக்கு செல்லும் போது பகலாகவும் தோன்றும். இது நிச்சயம் சுனிதா வில்லியம்ஸுடைய உடலில் இடையூறுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. சுனிதா வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா நாசா ஊழியர்களுடன், அதாவது பூமி திரும்பிய பிறகு நாசா ஊழியர்களுடன் அவங்க கைகுலுக்கி வணக்கம் செலுத்தும் போது புகைப்படங்கள் வெளியானது. அப்போது சுனிதா வில்லியம்ஸின் உடல் நலன் குறித்த கடுமையான கவலைகளை மருத்துவ நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பா மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பகுதி சுனிதா வில்லியம்ஸினுடைய மணிக்கட்டு பகுதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லியதாக ஆகியிருக்கின்றது. ரொம்ப விரைவான எடை இழப்பு கைகளில் இருக்கக்கூடிய தசையை சிதைத்திருக்கின்றது என்றும், எலும்பு அடர்த்தியை இழந்து இருக்கின்றது அப்படின்ற மாதிரியும், அதாவது எலும்பு அடர்த்தியினுடைய இழப்பு தான் இந்த பாதிப்புக்கு காரணம் அப்படின்னுட்டும் மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுனிதா வில்லியம்ஸின் பழைய புகைப்படங்கள் தற்போதைய புகைப்படங்களை ஒப்பிட்டு நரைத்த முடி அதிகமாக, ஆழமான சுருக்கங்கள் மற்றும் மிகுந்த மெல்லிய முகத்துடன் இருக்காங்க. அத்தோட அடுத்த சில நாட்களுக்கு அவங்களால சுயமாக நடக்க முடியாமல் அவதிப்படுவாங்க அப்படின்ற மாதிரியும், வழக்கத்திற்கு மாறாக இது சில நாட்கள் அதிகமாக கூட ஆகும் என்று சொல்லியிருக்காங்க. 2024 ஜூன் மாதம் 5ஆம் தேதி விண்ணில் ஏவப்பட்ட போது வில்லியம்ஸும் வில்மோரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 8 நாட்கள் மட்டுமே தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் எதிர்பாராத பல்வேறு சிக்கல்கள் காரணமாக அவங்களுடைய பாதுகாப்பு கருதி நாசா அவங்கள பூமிக்கு திரும்புவதை தாமதப்படுத்தி வந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா 286 நாட்கள் கழித்து 2 பேரும் பத்திரமாக வந்து சேர்ந்தாங்க. வெறும் 8 நாட்கள் மட்டுமே தங்கியிருக்க திட்டமிடப்பட்ட நிலையில 9 மாதங்கள் செலவிட நேர்ந்ததால உளவியல் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. அவங்க எப்போது மீட்கப்படுவாங்க அப்படின்னுட்டு அவங்களால உறுதியாக சொல்ல முடியாத நிலை இருந்ததால அது மிக பெரும் அளவில் சுனிதா வில்லியம்ஸுக்கு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றதாம். சுனிதா வில்லியம்ஸின் துணிச்சலான முக பாவனையை வெளிப்படுத்தி விண்வெளியில் இந்த கூடுதல் நேரத்தை கழித்ததில் மகிழ்ச்சி அடைவதாக எல்லோரிடமும் சுனிதா வில்லியம்ஸுடன் சென்றிருந்தவர் சொல்லியிருந்தார். இவங்க பூமிக்கு திரும்பிய பிறகு மருத்துவர்கள் பல்வேறு கட்ட பரிசோதனைகளை சுனிதா வில்லியம்ஸுக்கு மேற்கொண்டிருக்காங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாதிப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பியதுமே அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்பதற்கு முக்கியமான அடையாளமே எலும்பு முறிவு பிரச்சனை இல்லாமல் இருப்பது தானாம். விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பியதும் எதிர்கொள்ளும் இன்னொரு பிரச்சனை சமநிலை குலைவு, அதாவது நடப்பதில் சிரமம் இருக்கு அப்படின்றத ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஒரு சில நாட்களுக்கு மட்டுமே விண்வெளிக்கு சென்று வந்தவர்களுக்கு கூட இது நடக்கும். அப்படி இருக்கும்போது சுனிதா வில்லியம்ஸுக்கு இது அதிகமாகவே இருக்கின்றது, சமநிலை குலைவு அதிகமாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு எந்தவித எலும்பு முறிவு பிரச்சனை இல்லை என்றும், ஆனால் எலும்பு சிதைவு பிரச்சனை மற்றும் சரியாக நடக்க முடியாமல் இருப்பது இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பூமிக்கு பத்திரமாக சுனிதா வில்லியம்ஸ் திரும்பிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியானது மகிழ்ச்சியை கொடுத்தாலும், ஆனால் சில உடல்நல பிரச்சனைகள், சில பாதிப்புகள் அவங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னுட்டு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. விரைவில் முழு உடல் நலத்துடன் சுனிதா வில்லியம்ஸ் திரும்ப வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களுடைய பிரார்த்தனையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூமிக்கு திரும்பியதை பற்றியும், அவங்களுக்கு விண்வெளி நிலையத்தில் 9 மாதங்கள் தங்கியிருந்ததால சில உடல்நல பாதிப்புகள் இருக்கு அப்படின்னுட்டு மருத்துவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்களை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பற்றியும் பூமிக்கு திரும்பியதை பற்றியும் மருத்துவர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.